வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்தில் எல்லாம் துன்பமாகவே இருக்கே, இந்த உலகத்திலேயே ஒருவன் எப்போதும் இன்பமாக வாழ என்ன வழி வள்ளுவரே? அப்பனே, துன்பங்களுக்கு வேறாக மூலமாக இருப்பது எது? ஆசை. ஆசைதான் அத்துணை துன்பங்களுக்கும் காரணம். அதனால் ஆசையை துன்பத்திலெல்லாம் துன்பம்னு சொன்னால் தப்பில்லை. அப்படி துன்பத்திலெல்லாம் துன்பமான ஆசையை ஒருவன் அகற்றிவிட்டான் என்றால் இடைவிடாமல் இவ்வுலகிலும் ஒருவன் இன்பங்களை அனுபவிக்கலாம். இதைத்தான் இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்ன அவா அறுத்தல் அதிகாரத்தில் 369வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். துன்பங்கள் அனைத்துக்கும் மூலமான ஆசையை, துன்பங்களிலெல்லாம் துன்பமான ஆசையை ஒருவன் முற்றிலும் விட்டொழித்து விட்டால் இவ்வுலகிலேயே இடையறாது தொடர்ந்து இன்பமாக வாழ முடியும். அவனுக்கு எல்லாம் இன்பமயம் அப்படின்னு அழகாக எடுத்து சொல்லி ஆசை இல்லாமையே இன்பம்னு அருமையாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.